அனைவருக்கும் எனது மதிய வணக்கம் ஒரு தனி மனிதனுக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தால் அவன் சமுதாயத்தில் என்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதற்கு கைஃபா என்ற இந்த அமைப்பே ஒரு உதாரணம் இந்த அமைப்பு இது இருநூத்தி எண்பதாவது குளத்தை தூர்வாருகிறது என்று நான் கேள்விப்பட்டேன் இருநூறாவது குளத்தை தூர்வாரும் போது மற்ற நீதியரசர்களுடன் சென்று பாராட்டியவனில் நானும் ஒருவன் அதற்கு ஒருபடி மேல் நான் ஒரு நீதிமன்ற தீர்ப்பிலேயே இவர்களை குறிப்பிட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் எப்படி அவன் தன்னுடைய சொந்த மண்ணுக்கு தன்னுடைய நாட்டிற்கு நான் எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு இவர்களை நான் உதாரணமாக காட்டியிருக்கிறேன் இவர்களுக்கு எல்லாருக்கும் உதாரணமாக உங்கள் மண்ணின் மைந்தன் சுரேஷ்குமார் இருக்கிறார் இந்த விழாவே அவர் ஏற்பாடு செய்ததுதான் நாங்கள் அத்தனை பேரும் அவருடைய அன்பர்க்கு கட்டுப்பட்டு இங்கு வந்திருக்கிறோம் அவர் எடுத்த முன்முயற்சி இந்த குளம் இன்று தூர்வாரப்படுகிறது எட்டு ஏக்கரில் ஒரு குளம் என்பது நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறது எட்டு கிலோமீட்டருக்கு எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு குளம் என்பது நினைத்து பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறது இந்த குளம் தூர்வாரப்பட்டு இது முழுதும் கொள்ளளவோடு இருந்தால் இது ஒரு கடல் போல இருக்கும் ஒரு குளம் நீர் நேர்ந்த சேர்ந்தால் அது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்படும் என்பதை நான் உணர்வு உணர்ந்தவன் நாங்கள் எனக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பாக நாங்கள் நானும் எனது சகோதரர் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதனும் இன்று நாங்கள் வாட்டர் பாடி ஸ்பெஷல் பெஞ்ச் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் பெஞ்சில் நாங்கள் இருக்கிறோம் ஆக்சுவலாக அந்த அந்த வாட்டர் பாடி ஸ்பெஷல் பெஞ்சில் நானும் ஜஸ்டிஸ் ராஜாவும் இருந்தப்போ நாங்கள் பாஸ் பண்ண ஆர்டர்ஸின் அடிப்படையில் மதுரை தெப்ப குளத்துக்கு அந்த கால்வாய் எல்லாம் மூடப்பட்டு இருந்தது அந்த தெப்ப குளத்துக்கு தண்ணி வரலை அந்த கால்வாய்கள் எல்லாம் அந்த அந்த தூர்வாரப்பட்டு அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் அகற்றப்பட்டு அதுக்கு தண்ணி வரத்துக்கான வழிகளவை போல் அமைக்கப்பட்டதுக்கப்புறம் இன்னைக்கு தெப்ப குளத்துல தண்ணி சேர்ந்துருக்கு இந்த தண்ணி அதாவது ஒரு தெப்ப குளம்ன்றது ஒரு ஒரு சின்ன குளம் இந்த சின்ன குளத்துல சேர்ந்த தண்ணீர் நீர் மதுரையில் ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இன்றைக்கு நீர் ஆதாரத்தரத்தை உருவாக்கி இருக்கு ஒரு சின்ன குளத்தில் சேர்ந்த நீரே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு நீர் ஆதாரத்தை இருக்கு அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு குளத்தில் நீங்கள் வந்து நீரை சேமிச்சு வச்சீங்கன்னா இந்த ஏரியில நீங்கள் சே நீங்கள் சே நீரை சேமிச்சிங்கன்னா இந்த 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 பகுதியே எப்படி ஒரு வளமான ஒரு பகுதியாக மாறும் அப்படின்றதுக்கு நம்ம சொல்ல வேணாம் ஆனால் இன்னைக்கு நாங்கள் நீதியரசர் சுரேஷ்குமாரோடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் வந்தோம் ஆனால் இதை பார்க்குறதுக்குன்னு ஒரு நாள் நான் ஆசையாக ஒரு வருஷம் கழித்து நான் அதை கண்டிப்பாக நான் வருவேன் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் நீங்களும் உங்கள் பங்களிப்பை கொடுக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சமுதாய அக்கறை கொஞ்சமாக இருக்கணும் நீங்கள் இந்த குளத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க சாரி இந்த ஏரியை நீங்கள் நல்லா சரியாக பயன்படுத்திக்கோங்க இந்த வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்